பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது குண்டாஸ் வழக்கு பாய்ந்திருக்கிறது. அது பற்றி சில செய்திகளை பேச வேண்டியிருக்கு. ஒரு சில தினங்களுக்கு முன்பு பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவலர்கள் குறித்து தவறாக பேசினார் என்கிற காரணத்திற்காக கைது செய்யப்பட்டார். கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக சவுக்கு சங்கர் அவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அவருடைய வீட்டில் காவல்துறையினர் சோதனை நடத்தி கஞ்சா பறிமுதல் செய்ததாக அது குறித்த ஒரு வழக்கு, இப்படி நிறைய வழக்குகள், சைபர் கிரைம் வழக்கு என்று சொல்லி நிறைய வழக்குகள் அவர் மீது தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் நேற்றைய தினம் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் சவுக்கு சங்கர் அவர்கள் நேர்காணல் எடுத்தார் என்கிற காரணத்திற்காக டெல்லியிலே கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவர் திருச்சிக்கு அழைத்து வருவதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை நாட்கள் கழிந்து விட்டது. இப்போது வரைக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் எங்கே இருக்கிறார் என்கிற செய்திகள் கூட தெரியவில்லை. நேற்றைய தினம் கூட அவருடைய மனைவி என்னுடைய கணவரை காணவில்லை என்கிற ரீதியில் பேசிய காணொலிகள் எல்லாம் அதிக அளவிலே சமூக வலைதளங்களிலே பகிரப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது குண்டாஸ் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பாய்ந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த குண்டாஸ் சட்டம், குண்டர்கள் தடுப்பு சட்டம், இது குறித்து நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னா சமீப காலமாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிக அளவிலே பேசு பொருளாகி இருக்கக்கூடிய, பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெயர் தான் இந்த குண்டாஸ். உண்மையிலே குண்டாஸ் சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது, யார் மீது போடுவதற்காக கொண்டு வரப்பட்டது, யாரை கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த குண்டர் தடுப்பு சட்டம், குண்டாஸ் சட்டம். இந்த குண்டாஸ் சட்டம் உண்மையிலேயே யாரை எதிர்த்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, மதுவை தயாரித்து சட்டவிரோதமாக விற்பனை செய்வது, இல்லை மதுவை சட்டவிரோதமாக தயாரிப்பது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் காரியங்களை செய்வது, வன்முறையை தூண்டுவது, கடத்தல் காரியங்களில் ஈடுபடுவது, வழிப்பறி செய்வது, இப்படி இது போன்ற குற்றங்களை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட குண்டா சட்டம். அது மட்டும் இல்லாம சாதாரணமா ஒரு குற்ற செயலில் ஒருவர் ஈடுபடுகிறார் அப்படின்னா அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தி அதன் பிறகு அந்த வழக்கு தொடரும். ஆனால் இந்த குண்டா சட்டம் அப்படி இல்லை. ஒருவர் வெளியே இருக்கிறாருன்னா அவரால் மறுபடியும் குற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அது என்ன குற்றமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். இந்த கிரிமினல் குற்றங்கள், இந்த கிரிமினல் குற்றங்கள் என்ன குற்றமாக இருந்தாலும் இவர் வெளியே இருந்தார் என்றால் இது போன்ற குற்றங்கள் தொடர்ச்சியாக இவரால் நடக்கும் என்று இருந்தால், அவர் மீது சந்தேகம் இருந்தால் அவரை ஓராண்டு காலம் எந்தவித விசாரணையுமே இல்லாமல் அவருக்கு பிணை வழங்காமல் ஓராண்டு காலம் சிறையில் அவரை அடைக்கலாம் என்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த குண்டாஸ் சட்டம். உண்மையிலே இந்த குண்டாஸ் சட்டம் யார் மீது போடப்பட்டிருக்க வேண்டும் என்றால் குண்டர்கள் மீது போடப்பட்டிருக்க வேண்டும். பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய குண்டர்கள் மீது போடப்பட வேண்டிய இந்த குண்டாஸ் இன்றைக்கு யார் மீது போடப்பட்டு வருகிறது என்று பார்த்தால், அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ, அரசினுடைய தவறுகளை யாரெல்லாம் சுட்டி காட்டுகிறார்களோ, அரசினுடைய தவறுகளை யாரெல்லாம் விமர்சனம் செய்கிறார்களோ அவர்களை பேச விடாமல் தடுத்து நிறுத்துவதற்காக இந்த குண்டா சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த குண்டா சட்டம் பயன்படுத்தப்படுவது இப்ப திமுக ஆட்சியில் முதல் முதலாக பயன்படுத்தப்படுவது அல்ல. கடந்த அதிமுக ஆட்சியிலேயே நிறைய அரசியல் செயல்பாட்டாளர்கள் மீது, சமூக செயற்பாட்டாளர்கள் மீது இந்த குண்டா சட்டம் போடப்பட்டது. நெடுவாசலில் நடைபெற்ற ஹைட்ரோ கார்பனுக்கு எதிரான அந்த போராட்டத்தில் துண்டறிக்கை, அந்த போராட்டம் குறித்து துண்டறிக்கை கொடுத்தார் என்கிற காரணத்திற்காக வளர்மதி அவர்கள் மீது இந்த குண்டா சட்டம் போடப்பட்டிருந்தது. அதே போன்று மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய திருமுருகன் காந்தி அவர்கள் இனப்படுகொலைக்கான நினைவேந்தலை மெரினாவில் நடத்தியதற்காக அவர் மீது குண்டாஸ் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் மீது குண்டாஸ் தடுப்பு சட்டம் போடப்பட்டிருந்தது. அதே போன்று நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அண்ணன் கடல் தீபன் அவர்கள், அவர் மீதும் கடந்த அதிமுக ஆட்சியின் போது இந்த குண்டாஸ் தடுப்பு சட்டம் போடப்பட்டது. கடந்த அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட இந்த குண்டாஸ் தடுப்பு சட்டங்கள் அத்தனையுமே உடைக்கப்பட்டது. இந்த குண்டாஸ் தடுப்பு சட்டங்களை உடைத்து அவர்கள் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் தடுப்பு சட்டம் செல்லுபடியாகாது, அது முறைகேடானது, சரியானது இல்லை என்று அவர்கள் எல்லோருமே அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். சரி, கடந்த அதிமுக ஆட்சியின் போது இந்த குண்டா சட்டம் போடப்பட்ட போது திமுக அதை கடுமையாக எதிர்த்து பேசியது. திமுகவினர் அது ஒரு ஜனநாயக படுகொலை, கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது, அதிமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு எதிராக இந்த குண்டாஸ் தடுப்பு சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்று அன்றைக்கு திமுகவினர் பேசினார்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கடந்த அதிமுக ஆட்சியில் என்ன நிலை நீடித்ததோ அதே நிலை நீடித்தது என்று சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் ஒருபடி மேலே திமுக குண்டாசை ஏவுகிறது என்று சொல்லலாம். அதிமுகவினராவது அரசியல் செயற்பாட்டாளர்கள் மீது குண்டாஸ் போட்டார்கள். திமுக என்ன யார் மீது குண்டாஸ் போடுகிறது என்று பார்த்தால், சமீபத்திலே மேல்மா சிப்காட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடிய விவசாயிகள் மீது திமுக அரசு குண்டாஸ் போட்டு, விவசாயிகள் மீது குண்டாஸ் போடப்பட்டதும் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியது. ஒட்டுமொத்த தமிழ்நாடை கொந்தளித்தது. எல்லோரும் திமுக அரசுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்புகளை, கண்டனங்களை பதிவு செய்தார்கள். அதைத் தொடர்ந்து உடனடியாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த விவசாயிகள் மீது போடப்பட்ட குண்டாஸ் தள்ளுபடி செய்யப்படுகிறது, ரத்து செய்யப்படுகிறது என்று சொல்லி அறிவித்தார். ஆனாலும் அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய தோழர் அருள் அவர்கள் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் ரத்தாகவில்லை. அதே போன்று நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீதும் குண்டாஸ் சட்டம் போடப்பட்டது. அவர் மீது குண்டாஸ் தடுப்பு சட்டம் போட வேண்டும் என்பதற்காகவே பல வழக்குகள் பல வழக்குகளை புதுசு புதுசா வழக்குகளை எல்லாம் எடுத்து அவர் மீது வழக்குகளை பதிவு செய்து எப்படியாவது அவரை ஒரு ஆறு மாத காலமாவது சிறையில் அடைத்துவிட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் மீது குண்டாஸ் சட்டம் போடப்பட்டது. அதைத் தொடர்ந்து கிஷோர் கே சாமி அவர் மீதும் குண்டாஸ் சட்டம் பாய்ந்தது. அப்படி திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தொடர்ச்சியாக குண்டாஸ் சட்டம் விவசாயிகள் மீதும் சமூக செயற்பாட்டாளர்கள் மீதும் திமுக அரசை எதிர்த்து யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லோர் மீதும் தொடர்ச்சியாக போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கு என்பது இப்போது சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கிறது. இப்ப இவங்க என்ன காரணத்தை சொல்லுவாங்கன்னா, சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போடுவதற்கு முகாந்திரம் இருக்கிறது என்று சொல்வார்கள். எதன் அடிப்படையில் சொல்வார்கள் என்றால், ஒரு ரெண்டு மூன்று வழக்குகள் ஒருவர் மீது இருந்தால் நாங்கள் குண்டாஸ் போடலாம், அதிலும் சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு இருக்கிறது, அதனால நாங்க வந்து குண்டாஸ் சட்டம் அவர் மீது போட்டோம் என்று சொல்லி அவர்கள் வாதாடுவார்கள். அரசு தரப்பினர் அதைத்தான், திமுகவினர் அதைத்தான் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த குண்டாஸ் தடுப்பு சட்டம் என்பது எந்த அளவிற்கு தவறான முறையில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரை இந்த அரசால், அது எந்த அரசாக இருக்கட்டும், திமுக அதிமுக, இந்த அரசுகளால் போடப்பட்ட குண்டாஸ் சட்டம் எதுவுமே அட்வைசரி போர்டுலையும் நிக்கல, நீதிமன்றத்திலும் நிக்கல, செல்லுபடி ஆகல. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வழக்குகள், குண்டாஸ் வழக்குகள் உடைந்து போயிருக்கிறது, நிற்காமல் தோல்விதான் அடைந்திருக்கிறது. அப்படிதான் இவர்கள் போடக்கூடிய அரசியல் வழக்குகள் எல்லாமே நிற்காமல் தான் போகும். இந்த குண்டாஸ் வழக்கு என்பது தவறான முறையில் போடப்படுகிறது, காவல்துறை தவறான முறையில் குண்டாஸை நீங்க வந்து கையாளுகிறீர்கள் என்று சொல்லி டிஜிபி, முன்னாள் டிஜிபி மதிப்பிற்குரிய சைலேந்திர பாபு அவர்களுக்கு மாநில தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, பொது ஒழுங்கு மற்றும் சட்டம் மற்றும் ஒழுங்கு குறித்த வேறுபாடுகளை விரிவாக எடுத்துரைத்து பொது ஒழுங்கு முற்றிலும் பாதிக்கப்படும் கடுமையான வழக்குகளில் மட்டும் இச்சட்டத்தை பயன்படுத்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். இச்சட்டத்தை விதிவிலக்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் தவறாக பயன்படுத்தினால் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டின் கீழ் வழங்கப்பட்டுள்ள தனி மனித சுதந்திரத்தை பாதிக்கும் செயலாக அமையும். குண்டர் சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்க பரிந்துரைக்கப்படும் குற்றங்கள் இச்சட்டத்தில் கூறப்பட்டுள்ள கடுமையான குற்றங்களாக இருக்க வேண்டும். மேலும் குற்றச் செயல்கள் பொது ஒழுங்கை முற்றிலும் மீறுவதாக இருக்க வேண்டும். இக்குற்ற செயலால் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரோ ஒட்டுமொத்த சமூகமோ பாதிப்புக்கு உள்ளாகும் வகையில் இருக்க வேண்டும். சாதாரண சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சனையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கையாள இந்திய தண்டனை சட்டத்தில் போதுமான வழிமுறைகள் உள்ளன. இதை காவல்துறையினர் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே குண்டர் சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் உட்படுத்த பரிந்துரைக்கும் முன் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் பின்பற்ற வேண்டிய விரிவான வழிமுறைகள் குறித்து அறிக்கை ஒன்றை காவல்துறையினருக்கு டிஜிபி அனுப்பி வைக்க வேண்டும். இதன் மூலம் மாவட்ட ஆட்சியர்கள் பிறப்பிக்கும் தடுப்பு காவல் ஆணைகள் உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்படாமல் உறுதி செய்வதுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு உயர்நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் நிவாரண தொகை வழங்குவதும் தடுக்கப்படும் அப்படின்னு மாநில அரசினுடைய ஒரு வழக்கறிஞரே கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதம் அவர் எழுதுவதற்கான காரணமே, இவர்கள் போடக்கூடிய அந்த குண்டாஸ் எதுவுமே நிக்கல, எல்லா குண்டாசும் உடைந்து போகிறது. அவர்களால் அந்த வழக்கை நிரூபிக்க முடியவில்லை காவல்துறையால். ஏன் நிரூபிக்க முடியவில்லை என்றால், வழக்கை போடுவது என்பது எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் அரசுக்கு எதிராக பேசக்கூடாது. ஒரு ஆறு மாத காலம் இவங்களை வந்து உள்ளாடி வச்சிருக்கணும், ஒரு ஒரு ஆண்டு காலம் இவர்களை கைது செய்து சிறையில் வைத்திருக்க வேண்டும். அதன் மூலமாக ஒரு ஆண்டு காலம் நமக்கு எதிராக அவர்களை பேச விடாமல் தடுத்து விடலாம் என்கிற காரணத்திற்காக செய்வது. இது எப்படி பார்ப்பது? முழுக்க முழுக்க கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான ஒரு அடக்குமுறையாக, ஜனநாயகத்தினுடைய குரல் வலைகளை நெரிக்கக்கூடிய வேலையாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. திமுக தொடர்ச்சியாக கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவான நபர்கள் என்று தங்களை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி பாஜக கருத்து சுதந்திரத்தை இன்றைக்கு பறித்துக் கொண்டிருக்கிறதோ, பாஜக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களை எல்லாம் தொடர்ச்சியாக பாஜக அரசு அடக்குமுறைகள் மூலமாக ஒடுக்க பார்க்கிறதோ, அப்படி ஒடுக்குகிற போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் பாஜகவினுடைய அடுக்கு அடக்குமுறையை எதிர்த்து பேசுகிறார், ஒடுக்குமுறை எதிர்த்து பேசுகிறார். ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், பாஜக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறது என்று பேசுகிறார். ஆனால் அப்படி பேசிவிட்டு இங்கே தமிழ்நாட்டில் திமுக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லோரையும் இப்படி வழக்கு பதிவு செய்வது, சிறையில் அடைப்பது, மிரட்டுவது, குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு என்றால் எப்படி பார்ப்பது? இதை உங்களால் நிரூபிக்கவே முடியலையே. நீங்கள் நிரூபியுங்கள். எத்தனை வழக்குகளை நிரூபித்தீர்கள்? அரசுக்கு எதிராக இது போன்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்கிறீர்கள் இல்லையா? உங்களால் நிரூபிக்கப்பட்ட வழக்குகளினுடைய எண்ணிக்கை எத்தனை? ஒண்ணு இல்லை.
ஒன்னும் இல்லை, இவர்கள் போடக்கூடிய ஒரு வழக்குமே நிற்க போவதில்லை. ஆனாலும் இவர்கள் வழக்குகளை போடுவார்கள். காரணம் என்னன்னா, உடனடியாக ஜாமீன் கிடைக்காது. சாதாரணமான பிரிவுகளில் வழக்கு போட்டால் உங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்கும் உடனடியா. ஆனா இந்த குண்டா சட்டத்துல வந்து அப்படி கிடையாது. நீங்க வந்து மனு எல்லாம் போட முடியாது, ஜாமீன் மனு எல்லாம் போட முடியாது. மூன்று நீதிபதிகள் அடங்கிய அட்வைசரி போர்டு இருக்கும். அந்த அட்வைசரி போர்டுல நீங்க போய் முறையிடணும். அதுவும் உடனடியாக எல்லாம் முறையிட முடியாது. அப்ப அந்த அட்வைசரி போர்டுல நீங்க வழக்கறிஞர் எல்லாம் போய் முறையிட முடியாது. நீங்கள் தான் முறையிட வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய உறவினர்கள் போய் அங்க முறையிடுறப்போ அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் இந்த குண்டாஸ் வந்து உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்ல அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஒரு ஆண்டு காலம் சிறையில் இருந்துதான் ஆக வேண்டும். ஒரு ஒரு ஆண்டு காலம் எப்படியாவது நமக்கு எதிராக பேசக்கூடியவர்களை சிறையில் வைக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் திட்டம் போட்டு செய்கிறார்கள். ஆனால் இது இந்த வழக்குகள் எல்லாம் இவர்கள் போடக்கூடிய அந்த அரசியல் ரீதியாக போடக்கூடிய அந்த குண்டாஸ் வழக்குகள் எல்லாம் ஒரு ஆண்டு காலம் எல்லாம் தாக்கு பிடிக்காது. அதுக்கு முன்னாடியே அட்வைசரி போர்டுலேயே அது உடைஞ்சிரும். அப்படி அட்வைசரி போர்டுல உடையலைன்னா கூட நீதிமன்றத்தின் மூலமாக இந்த வழக்குகள் உடைந்து போய் விடும். ஆனாலும் ஒரு மிரட்டல், ஒரு அச்சுறுத்தல், அரசுக்கு எதிராக பேசினாலே நீ குண்டர் தான், அரசுக்கு எதிராக நீங்கள் பேசினீர்கள் என்றால் உன்னை உன் மேல கஞ்சா வழக்கு போடுவேன், இல்ல ஏதாவது ஒரு வழக்கு போடுவேன், பழைய வழக்குகளை எல்லாம் எடுத்து உன் மீது போட்டு உன்னை குண்டர் என்று அடையாளப்படுத்துவேன், மக்கள் மத்தியில உன்னை அம்பலப்படுத்துவேன், உனக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துவேன். இப்போ குண்டாஸ் வழக்கு எதுக்கு போடணும்னா, ஒருத்தர் இருக்காரு, அவர் தொடர்ச்சியாக பல வழக்குகள் வழக்குகளில் சிக்கி இருக்கிறார், அவரால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இந்தந்த பாதிப்புகள் இருக்கிறது என்று தெரிந்து அவரை தடுப்பதற்காக, மேலும் அவர் குற்றத்தை செய்யாமல் இருப்பதற்கு அவரை தடுப்பதற்காக குண்டாஸ் வந்து போடலாம். ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க என்னன்னா, ஒருத்தரை கைது செய்து சிறையில் அடைச்சதுக்கு அப்புறமா தான் அவர் மீது குண்டாசே போடுறது. எதுக்கு? அவரை வெளியே வரவிடக்கூடாது என்பதற்காக. வெளியே வந்தா என்ன பண்ணுவாரு? அரசுக்கு எதிராக பேசுவார். அப்ப அதை ஒரு அடக்குமுறை சட்டமாக இந்த குண்டா சட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். இது ரொம்ப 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 ஒரு மோசடியான ஒரு சட்டம். இந்த சட்டமே ஒரு மோசடியான ஒரு சட்டமாக தானே இருக்கிறது. இது எப்படி நம்ம பார்ப்பது? மாநில அரசு நினைத்தால் தள்ளுபடி செய்யலாமா குண்டாச? அப்ப மாநில அரசு யாரு யாருடைய சட்டத்தை, யார் மீது போடப்பட்ட சட்ட சட்டத்தை தள்ளுபடி செய்யும்? திமுக அரசுக்கு எதிராக பேசுபவர்கள் மீது போடப்பட்ட வழக்கை திமுக அரசே தள்ளுபடி செய்யுமா? இப்போ அரசுக்கு திமுக இந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை பற்றி பேசக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செஞ்சாங்க இல்லையா? திமுகவுக்கு ஆதரவாக பேசி எத்தனை பேர் மீது வழக்கு பதிவு செய்தார்கள்? திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க? உண்மையிலே குண்டா சட்டம் போடணும்னா யார் மீது போடணும்னா ஜாபர் சாதிக் மீது போடணும். திமுக அயல அயலக அணியினுடைய நிர்வாகியாக இருந்த ஜாபர் சாதிக் இருக்கார் இல்லையா, அவரை போன்ற நபர்கள் மீது தான் குண்டாஸ் போட வேண்டும். அதெல்லாம் போட மாட்டாங்க. பெண் காவலர்கள் மீது அத்துமீறிய திமுக நிர்வாகிகள் ரெண்டு பேர் காவல்துறையில போய் சமரசம் பண்ணி மன்னிப்பு வாங்கிட்டு விட்டீங்க இல்லையா, அதே போன்ற நபர்கள் மீது தான் நீங்கள் குண்டாஸ் போட வேண்டும். ஆனா அது வந்து செய்யறதில்லை, அதை செய்யறதில்லை. அதை விட்டு விட்டு ஜனநாயகத்தினுடைய குரல்களை நெரிக்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக திமுக செய்து கொண்டிருக்கிறது. இதை தொடர்ச்சியாக திமுக இதை செய்ததென்றால் திமுக தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை தமிழ்நாட்டில் எழுதி கொண்டிருக்கிறது. அது வேற ஒண்ணும் இல்லை, அதுதான். அது இன்னும் ஒரு இரண்டாண்டு காலம் தான் திமுக இருக்கிறது நினைச்சிட்டு இருக்கிறாங்க. திமுக காலம் முழுக்க திமுக தான் அதிகாரத்தில் இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நினைச்சுக்கிட்டு தான் அந்த அதிகார திமிரில் இது போன்ற வழக்குகள் எல்லாம் திமுக போடுகிறது. இது போன்ற வழக்குகள் தொடர்ச்சியாக மேலும் மேலும் தொடரும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்திலிருந்து தூக்கி வீசப்படும் என்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எனவே திமுக அரசு கொஞ்சம் கவனத்தோடு இந்த வழக்குகளை கையாள வேண்டும். இல்லைன்னா அது உங்களுக்கு தான் அது எதிர்வினையாக வந்து நிற்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.